வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு தினகரன் ஒரு பேட்டியில என்ன ஓபிஎஸ் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்திருக்காரே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நம்ம அவரை பத்தி பேசணும்னா அவருக்கிட்டே அது கௌரவ குறைச்சல், அதனால அந்த பேச்சுக்குள்ள நான் போக விரும்பல அப்படின்ட்டாரு. ஆக மொத்தத்துல தினகரன் கட்டுப்பாட்டுல ஓபிஎஸ் இல்லை அப்படிங்கிறத அவர் பேட்டியிலேயே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவர்கள் ரெண்ட ஒண்ணு மண்ணா இருந்தது மாதிரி நடிச்சிருக்காரு ஓபிஎஸ். இப்ப அவரு தினகரனை விட்டு ரொம்ப தூரம் போயிருக்காரு, அமித்ஷாட்ட போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தனி கட்சி ஆரம்பிக்க போறே பதினஞ்சாம் தேதின்னாரு. இப்ப அந்த பேச்சை நான் எங்க சொன்னி அப்படின்னு மாத்தி பேசுறாரு. ஏற்கனவே ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் சசிகலாட்ட பதவியை சசிகலா அவர்கிட்ட இருந்து வாங்கி வாங்கின நான் தர்ம யுத்தம்னு சொல்லி ஒரு போய் உட்கார்ந்தாரு ஜெயலலிதா சமாதியில். அங்கே போய் உட்கார்ந்துட்டு நான் அழுதுகிட்டு கோன்னு அழுதுகிட்டு ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்கார்ந்து அழுது ஊழ நீல கண்ணீர் வடிச்சுக்கிட்டு, ஏன்னா முதலமைச்சர் பதவியை பறிச்சுக்கிட்டாங்கன்னா என்ன சசிகலா தானே கொடுத்துச்சு, அதுக்கு நீ அழுகுற, அப்புறம் சேரு தர்ம யுத்தம் பண்ணின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அக்கப்பறை கூட்டி உடனே ஆட்சியில வந்து அப்படி ஆகு இப்படி ஆகுன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்புறம் விலகி அப்புறம் கடைசியில ஏ இபிஎஸோட சண்டை போட்டு அப்புறம் இவர் துணை முதலமைச்சர் வரைக்கும் போய் அந்த கட்சிக்குள்ள எல்லாம் இது பூரா அமித்ஷா பார்த்த வேலை, மோடி பார்த்த வேலை அப்படின்னு வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் என்னக்கா இதுவும் கிடையாது, இணை அமைப்பாளர் துணை அமைப்பாளர்னு சொல்லி ரெண்டு இதாக போட்டிருந்தாங்க அதிமுகவில், அதையும் காயடிச்சு விட்டாங்க ஓபிஎஸ். அப்புறம் கடைசியில ஒண்ணுமே அனாதையா இருந்தாரு. அப்புறம் பிஜேபி ஆபீஸுக்கே போயிட்டு போயிட்டு டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருந்தாரு. கடைசியில பாராளுமன்ற தேர்தல் கூட நான் கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் திருப்பி டெல்லியில கூப்பிட்டு வாப்பான்னாங்க. அப்புறம் கடைசியில மாம்பழ சின்னத்துல நில்லு அப்படின்னு சொல்லி ராமநாதபுரத்துல நின்று நிற்க சொன்னாரு. பலாப்பழ சின்னத்துல அங்கேயும் நிற்க சொன்னாரு. அங்கே நின்று என்னத்தையும் ஓட்டு வாங்கி பாரதிய ஜனதாக்காரன் அவன் அவன் சொல்லிட்டு அங்கே ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கிட்டாரு ஓபிஎஸ். நான் என்ன சொல்ல வர்றேன், உங்களுடைய நிலைப்பாடுதான் என்ன, ஓபிஎஸ் உடைய நிலைப்பாடுதான் அரசியல் நிலைப்பாடுதான் என்ன? ஏற்கனவே இங்க உங்களுக்கு கடிதம் கொடுத்தீங்கல்ல, மோடியை நான் சந்திக்கிறேன்னு ஒரு கடிதம் எழுதுனீங்கல்ல, மோடியை சந்திக்கிறதுக்கு கடிதமே உங்களுக்கு அனுமதியே கிடையாதுன்னு விட்டுட்டாங்க இல்ல, ட்ரியோன்னு விட்டுட்டாங்க. இருந்தே உங்க பலம் என்னன்னு தெரியலையா, நீங்க என்னையா சந்திக்கிற டம்மி பீஸு, டைம்லாம் கிடையாதுயா போய் அப்படின்ட்டாங்க இல்ல. மோடி இங்க வந்தவொடனே அதெல்லாம் சந்திக்கலாம் முடியாது போ அப்படின்னு உடனே உடனே பத்திரிக்கை வாயில விட்டுட்டு நான் வெளியேறேன், கூட்டணியை விட்டு வெளியேறின்னு எந்த முகத்துல வச்சுக்கிட்டு வெளியேறது, திருப்பி போய் சேர்றியா? அரசியல் இதே புலப்பா போச்சாயா உங்களுக்கு? உங்களுக்கும் ஒரு நிலை வேணாமா? இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு தெனாரே, என்னை கூப்பிடவே இல்லை, கூப்பிட மாட்டாங்க, நானும் போக மாட்டேன், ஒரே பேச்சு ஸ்டாண்ட் முடிஞ்சு வச்சு. ஆனா நீங்க என்ன சொல்றது, ஒரு நாளைக்கு ஒரு பேசுறது அப்படிங்கிறது இப்படி உங்க இப்படி என்ன ஓபி இபிஎஸ் என்ன உங்களை விரட்டுவாரு, நாட்டுல உள்ளே முறை உங்களை விரட்டி ஏட்டி அடிப்பேன் இப்படி இருந்தா. ஓபிஎஸ் என்ன பெரிய சக்கரவர்த்தி, நானே பாக்குறேன்ல உங்களை ஆள நீளமா பாத்துக்கிட்டே உங்க பகுதியை உங்க பொச்சு வச்சு கூட தெரிஞ்சு வச்சு எல்லாமே. இபிஎஸ் என்ன விரட்டுறது, உங்க வீட்டுல பொண்டாட்டில இருந்து பிள்ளையில இருந்து தொகுதியில இருந்து எல்லாரும் விரட்டு வாங்கி வலிக்கா கிடைக்கல. உங்க டைப்பை பார்க்கும்போது என்ன அப்படி இருக்கீங்க, பிடிக்கல பிடிக்கல ஒரே பேச்சு. என்ன சொல்லியிருந்தீங்க, என்ன உங்க மூணு பேருக்கு என்ன ஒப்பந்தம் போட்டிருந்தீங்க? விஜய்க்கு தினகரனுக்கு ஓபிஎஸ்க்கு மூணு பேருக்கு என்ன ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தீங்கல்ல, என்ன ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க? அது எந்த காரணத்தை கொண்டும் அமித்ஷா கூப்பிட்டாலோ மோடி கூப்பிட்டாலோ நானும் போக கூடாது, நீயும் போக மாட்டேன், போகக்கூடாது அப்படின்னு தானே சொன்னீங்க. யாரு தினகரனும் ஓபிஎஸ் விஜய் மூணு பேருக்கு பேசின பேச்சு என்ன உங்களுக்கு தெரியாது? அது பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு முன்னாடி பேசிட்டே நீங்க. மோடி கூப்பிட்டாலும் யாரும் சந்திக்க கூடாது, மோடியை தூக்கி விட்டுறணும். அமித்ஷா கூப்பிட்டா அமித்ஷாவை தூக்கி விட்டுறணும், தினகரன் தூக்கி விட்டுறணும், ஓபிஎஸ் தூக்கி விட்டுறணும். பேச்சு பேசணும்ல. சரி, அங்கிட்டு விஜய்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. எங்களை எங்களை தட்டி விடுறதுக்கு நீ இபிஎஸ் போக கூடாது அப்படின்னு விஜய்கிட்ட அவங்க மூணு ரெண்டு பேர் டிமாண்ட் வைக்கிறாங்க. நானும் போக மாட்டேன்ட்டாரு விஜய். நானும் இபிஎஸ் போக மாட்டேன், நீங்களும் மோடிட்ட போகாதீங்க, நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்குருவோம் அப்படின்னு தானே பேசுனா. இப்ப எல்லா ஒப்பந்தத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம பாட்டுக்கு அமித்ஷா கூப்பிட்டா சொல்லி நான் குட்டி மாதிரி கொடுக்கணும்னு அடுத்த பிளேட்டை பிடிச்சி போய்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு திருப்பி வாட்டி விட்டா ஆறு முகத்தையா முடிப்ப அனாதை ஆகி போய்யா. கடைசி காலத்துல கடைசி காலத்துல ஓபிஎஸ் அனாதை செத்துங்கன்னா நாலு பேர் வரமான தூக்கு கொடுக்க பாத்துங்க. உங்க போகிற போற போக்கே சரியில்லை. இப்படியா இருக்கிறது? குருமூர்த்தி எப்படி சக்கரவர்த்தி மையம் குருமூர்த்தி குருமூர்த்தி ஒரு பத்திரிகை வச்சுக்கிட்டு வாண்ணா வா போனா நீ வீட்டு நாக்குட்டியா? ஏ ஓபிஎஸ் இந்த நாட்டுல மூணு தடவை நீ டம்மி பீஸா பவர்ஃபுல்லானாலும் எனக்கு தேவையில்லை. ஒரு ரெண்டு மூணு தடவை முதலமைச்சருக்கு எப்படியா இருக்கணும்? நான் வாழ்றேன் தாழ்றேன், எனக்கு அரசியல் வேணாம், போகடா சாட்டையா அப்படின்னு சொல்ல வழி இல்லை அவனுக்கு. தலைவரை கூப்பிட்டா வர்றது, இபிஎஸ் கூப்பிட்டா அங்கிட்டு போறது, அமித்ஷா கூப்பிட்டா இங்கிட்டு போறது, என்ன இதா இது விடுதி விடுதி வச்சு நடத்துறீங்களா? யாரு கூப்பிட்டாலும் போறதுக்கு வர்றதுக்கு என்னப்பா இது? என்ன இது? அரசியலே தெரியலையாப்பா அது. அரசியலா போய் ஓபிஎஸ் மாதிரி ஆள் இருந்தா தமிழ்நாடு அழிஞ்சு போமையா கடைசியில. ஒரு ஸ்டாண்ட் எடுங்கய்யா, ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேணாமா மனுஷன்? எதுவுமே இல்லாம அவன் கூப்பிட்டா வந்து இவன் கூப்பிட்டா நான் போனி இப்படியா பேசுறது? இந்த என்னாச்சு இன்னைக்கு? நான் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே வர்றேன், விஜயோட போய் ஆட்டோமேட்டிக்கா காங்கிரஸ் சேர்ந்துரும்னு சொன்னேன், விஜயோட ஆட்டோமேட்டிக்கா திருமாவளவன் சேர்ந்துருவாருன்னு சொன்னேன். இந்த எல்லாரும் சேர போறாங்க. இன்னைக்கு போய் பார்த்துட்டாங்க. ராகுலுடைய நேரடி எலெக்ஷன் பொறுப்பாளர் போய் இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் பேசியிருக்காங்க. அது உங்களோட திமுக வரமாட்டாங்க. திமுகவோட பேசி அவங்களே கூட்டி சேர்ந்தே தள்ளி விடுறாங்க. யாரு காங்கிரஸ் போய் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா விஜயை தள்ளி விடுறாங்க. நீங்க வர்றியே வரல அது வேற விஷயம். உங்களுடைய சொத்தை காப்பாத்தணும்னு அவளை வெறி கொண்டு தெரியல ஓபிஎஸ். நான் கேட்கிறேன், அது அரசியல் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கிற தினகரெல்லாம் பட்ட பாடு பாவம் அந்த ஆள்லாம். தினகருக்கெல்லாம் நல்லா பரிதாபப்படுறேன் தெரியுமா? பாரதிய ஜனதாக்கார கொஞ்சம் நெஞ்சமா படுத்தினேன் அந்த குடும்பத்தை, சசிகலாவையும் தினகரனையும் கொஞ்சம் நெஞ்சமா படுத்தினேன், உங்களையும் கொஞ்சம் நெஞ்சமா படுத்தினேன். ஒரு எச்சியலுக்கு சமமா தானே அவனை மாத்தினேன். இன்னைக்கு கூப்பிட்டேன்னா குடு குடுக்குன்னு ஓடுற அடுத்த பிளேட்டை போயிட்டு நான் பதிய போறேன், நான் கட்சியை ஆரம்பிக்கல, அப்படி சொல்லல இப்படி சொல்லல, இதெல்லாம் மனுஷன் பேசக்கூடிய பேச்சையாகலாம். இதுல ஒரு வார்டு கவுன்சிலர் பேசுவானே அந்த மாதிரி. ஏய் கிராமத்துல இருக்க எங்க வார்டுல இருக்க கவுன்சிலர் பேச மாட்டேன், அவனுக்கு ஒரு ரோசம் இருக்குங்க, அவனுக்கு ஒரு வீரம் இருக்குங்க, அவனுக்கு ஒரு திட்டம் இருக்குங்க. அக பாடாதி கிழிஞ்சலையா போனியா கிடைக்குது. அதே ஓபிஎஸ் பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகி போய் என்ன ரெண்டு மணி சந்திச்சு பேசினாராம்ல அமித்ஷா. சந்திச்சு பேசி என்னத்தை கிழிச்சிட போறிய? சந்திச்சு உங்களை நீ என்னத்தை கிழிச்சிட போறிய? அட்ரஸ் இல்லாம போறிய எல்லா பேரும். ஓபிஎஸ் இபிஎஸ் அமித்ஷா எல்லா பேரும் தேர்தலை பார்க்கத்தானே ஒரு அட்ரஸ் இல்லாம போக போறீங்க. உங்க நினைச்சா கூப்பிட்டுக்கிருவிய, நினைச்சா விரட்டி விடுவிய டெல்லிக்காரங்க. அது இவன் ஒரு ஆளு ரோசம் இல்ல, ரோசம் இல்ல, வேணும்னா வேணாம் விட்டுருமியா, எல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. அவர் கூப்பிட்டாரு, என்னை சந்திக்க இடம் கொடுக்கல, நைனா நாயகர் கட்டி பிடிச்சி சட்டை பிடிச்சி ஊர்ல போற மாதிரி பேசினீங்களே, பே பேட்டி ஏட்டில. இப்ப நான் குட்டி மாதிரி போய் அவர் கூப்பிட்டாரு நின்றுகிட்டு இருக்கியா? தென்னகரை கூப்பிட்டு சொல்லி கொடுக்க பாப்போம். சரியான ஆம்பளை இந்த நாட்டை தானே ஆள்றிய நீங்க. தென்னகரன் அமித்ஷாவை கூப்பிட்டு போட சொல்லுங்க, நான் சுண்டி கூப்பிட்டு போக மாட்டாப்ல, போக மாட்டாப்ல. அரசியல்வாதியா ரோசா இருக்கணுமையா மனுஷனுக்கு. என்ன பாடு, அவ்வளவு தொலைக்கு சொத்து சம்பாரிச்சிருக்கீங்க நீங்க. அவ்வளவு தொலைக்கு ஓபிஎஸ் சொத்து சம்பாரித்து கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டு உன் பிள்ளைக்கு பார்க்கணும், உன் பிள்ளைக்கு பார்க்கணும், பேரனுக்கு பார்க்கணும், அந்த பணத்தை ஆசையில எங்க காலில் விழுந்து கிடக்கு. இதெல்லாம் என்ன அரசியல்? ஓபிஎஸ் ஓட்டு கட்டு வாட்டுற இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நான் பாத்துக்கிறேன்.